Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கொண்டக்கடலையை வச்சு ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். கொஞ்ச நேரத்திலே செஞ்சு அட்டகாசமாக சாப்பிட்ற மாதிரி உள்ள இந்த ஸ்நாக்ஸை சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்யலாம்னு பார்ப்போம்.
Tea Kadai Kitchenல வந்து ஒரு வெள்ளை சுண்டலை வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். நல்லா ஒரு எளிமையான முறையில் நல்லா அருமையாக இருக்கும். நிறைய தடவை சுண்டல் சாப்பிட்ருப்போம், ஆனால் ஒரு முறை இது மாதிரியாவது சாப்பிட்டு பார்க்கணும். அதுக்காக தான் நம்ம tea kadai kitchenல வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து இது கால் கிலோ சுண்டல் வந்து கால் கிலோ எடுத்து இப்போ வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ்னால் நான் காலையில் நாம ஒரு ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு எந்திரிச்ச உடனே ஊற வச்சிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் ஊறினா போதும். ஒரு கால் கிலோ எடுத்துக்குவோம் இன்றைக்கி நம்ம. கால் கிலோ எடுத்து நல்லா ஊற வச்சு நல்லா அலசிட்டு இப்போ இந்த சின்ன குக்கரில் சேர்த்தாச்சு எல்லாத்தையும். இப்போ நம்ம சுண்டல் வந்து நல்லா ஒரு மணமாகவும் ஒரு வாசனையாகவும் இருக்கிறதுக்காக ரெண்டே ரெண்டு கிராம்பு, சின்னதாக ஒரு பட்டை, ரெண்டே ரெண்டு ஏலக்காய் அதோட சேர்த்துருங்க. இதோட சேர்த்து ஒரு அரை டீஸ்பூனு மஞ்சள் தூள், இதோட சேர்த்து ஒரு அரை டீஸ்பூனு தூள் உப்பு. நம்ம இந்த சுண்டலுக்கு தேவையான உப்பு இதில் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்து வேக வைக்கணும். இதுக்கு இப்போ தண்ணி வந்து நல்லா சுண்டல் முங்கி மேலே வரணும். மேலே கொஞ்சம் தண்ணி தெரிகிற மாதிரி வச்சுருக்கேன். இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறணும். அதாவது குழஞ்சிட்டாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வேகாமல் மட்டும் இருந்துடக்கூடாது. அவ்வளோதான். ஒரு கல கலக்கிட்டு ஒரு மூடியை போட்டு நல்லா விசில் போட்டு வேக வச்சு எடுத்துக்குவோம். நம்ம சுண்டல் நல்லா ஒரு நாலு விசில் வச்சு நல்லா அருமையாக வெந்துருச்சு. நல்லா பக்குவமாக இந்த அளவுக்கு நல்லா குழைவாக வெந்திருக்கணும். அப்படி எதுக்கு சொல்கிறேன்னா அதுக்கடுத்து ஒரு மெத்தட் இருக்குது, அதுக்காக தான் சொல்கிறேன். வந்து நீங்கள் குழஞ்சிச்சேன்னு பயப்பட வேண்டாம். நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ எல்லாத்தையுமே நல்லா ஒரு இதில் மாற்றிக்குவோம், ஒரு பவுலில் மாற்றிக்குவோம். அந்த ஏற்கனவே இருக்கிற தண்ணியும் வச்சுருங்க, அதையும் கீழே ஊற்றிட வேண்டாம். அதில் கொஞ்சம் தண்ணி தேவைப்படும், அது எந்த இடத்துல சேர்க்கணும்னு சொல்கிறேன். இப்போ நம்ம சுண்டல் எல்லாத்தையுமே நல்லா கொஞ்சம் மசிச்சுக்கிறணும். இந்த மாதிரி மசிச்சுக்கிறணும். நம்ம பொதுவாக வந்து இப்படியே சுண்டலை சாப்பிடுவோம். இன்றைக்கி அது இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அதுக்கு சேர்மானங்களும் இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதனால் நீங்கள் வீடியோ பா ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் ஒரு அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ், அதாவது நம்ம கொண்டக்கடலை வெள்ளை கொண்டக்கடலையில் ஒரு அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸு நம்மளும் ரெடி பண்ணி சாப்பிட்லாம். இப்போ எல்லாத்தையுமே இது மாதிரி நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அந்த அவிச்ச சுண்டல் எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஒன்று ரெண்டாக மசிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மசிச்சு நல்லா உதிரியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுத்து தாளிக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து அந்த மசிச்சு வச்சுருக்க சுண்டலை வந்து தாளிக்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு நம்ம வந்து சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கோம். நம்ம கடலை சேர்த்துக்கலாம், எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரே ஒரு டீஸ்பூனு சீரகம் அந்த சூடான எண்ணெயில் போட்டுருங்க, அதில் பொரியட்டும். ஒரே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் நல்லா பொடுசாக வெட்டி அதையும் இதில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி வதக்கி விட்ருங்க.
அடுப்பு வந்து ஒரு மீடியமாகவே இருக்கட்டும், ரொம்பையும் ஓவராக ஹீட் இருக்க வேண்டாம். நல்லா அதை வதக்கி விட்டு குடமிளகா ஒரு சின்னதாக ஒரு குடமிளகா அதையும் எடுத்து அந்த விதையை நீக்கிட்டு அந்த இதை மட்டும் அப்படியே வெட்டி இதில் சேர்த்துடலாம். அதையும் நல்லா வதக்கி விட்ருங்க.
இந்த இடத்துல ஒரே ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் முருங்கைக்கீரை சேர்த்துருக்குறோம். முருங்கைக்கீரை சேர்த்ததை சூட் பண்ண விட்டுட்டோம்.
கீரை இல்லைன்னா நீங்கள் ஒரு பாலாக்கீரை இருந்தால் பாலாக்கீரை போட்டுக்கலாம். ஆமாம், பாலாக்கீரை போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அடுத்து ஒரே ஒரு தக்காளி ஒரே ஒரு தக்காளி அதையும் வெட்டி பொடுசாக வெட்டி இதில் சேர்த்துடலாம். நல்லா ஒரு மீடியம் ஹீட்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம வந்து சுண்டலில் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். இருந்தாலும் இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் அதை இதில் சேர்த்துடலாம். நல்லா எல்லாத்தையுமே நல்லா ஒரு தடவை நல்லா கிண்டி வதக்கி விட்ருங்க. இது தனி மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூனு, வத்தல் பொடின்னு சொல்லுவோம்ல, தனி மிளகா வத்தல் பொடி ஒரு டீஸ்பூனு, அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா அதிலே வதக்கி விட்ருங்க. இப்போ நல்லா போட்டு நம்ம வத்தல் பொடி போட்டு நல்லா ஒரு ஒரு நிமிஷம் ஆனோடனே நல்லா அது அப்படியேவும் பச்சை வாசனை போனோடனே மல்லித்தழை கொஞ்சமாக வெட்டி அதையும் இதில் சேர்த்துருங்க. அதையும் நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்ருங்க. இப்போ நம்ம வந்து சுண்டல் நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கோம், ஒன்று ரெண்டாக வச்சு வச்சுருக்கோம். அதையும் நம்ம இந்த மசாலாவில் சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துருங்க. இப்போ நல்லா அந்த மசாலாவில் நம்ம மசிச்சு வச்சுருக்கக்கூடிய அந்த சுண்டலை எல்லாத்தையுமே உள்ளே போட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ அடுப்பு வந்து நல்லா ஸ்லோவில் தான் இருக்குது. மசாலாவில் நல்லா கலந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம வந்து ஏற்கனவே சுண்டல் வேக வச்சு அந்த மஞ்சள் தண்ணி போட்டு வேக வச்சுருப்போம் இல்லையா, அந்த மஞ்சள் தண்ணி உள்ளதில் அந்த தண்ணியவும் ஒரு அரை டம்ளர் இல்லைன்னா இந்த சின்னதாக கிண்ணத்தில் ஒரு அரை கிண்ணம் அதோட சேர்த்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்ருங்க. இப்போ நம்ம அந்த சூடான அந்த சுண்டல் தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ கடைசியாக ஒரு அரை டீஸ்பூனு மிளகுத்தூளை அப்படியே தூவி விட்டுருங்க. தூவி விட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அவ்வளோதான், மசிச்ச மசாலா சுண்டல், அதாவது மசிச்ச மசாலா சுண்டல் அருமையாக தயாராகிடுச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம tea kadai kitchen இல் வந்து ஒரு சுண்டலை வச்சு நல்ல ஒரு அருமையாக நிறையா சாப்பிட்ருப்போம். இருந்தாலும் இன்றைக்கி ஒரு வித்தியாசமாக ஒரு மசாலா மசிச்ச மசாலா சுண்டல் நல்லா அருமையாக தயாராக இருக்கிறத நீங்கள் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. எச்சி ஊறுது, அது சாப்பிட்றதுக்கு எச்சி ஊறுது. சாப்பிட்டுட்டு மிச்சத்தை பேசலாம்.
மசாலா மசிச்ச மசாலா சுண்டல் சும்மா சும்மா சொல்லக்கூடாது, சும்மா அட்டகாசமாக இருக்குது. நல்லா அந்த ஒரு நல்லா மசிச்சு வெந்து அதை வந்து நல்லா ஒன்றுக்கு பாதியாக மசிச்சு அதை சேர்த்துருக்கக்கூடிய மசாலா எல்லாம் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது சுவையே ஒரு வித்தியாசமாக இருக்குது. நல்லா அருமையாக இருக்குது. எல்லாத்துக்கும் பிடிக்கும், குழந்தைகளுக்கும் பிடிக்கும், எல்லாத்துக்கும் பிடிக்கும். அந்த அளவுக்கு நல்லா சேர்மானங்கள்லாம் நல்ல ஒரு தரமான சேர்மானங்கள். அந்த கீரை இதெல்லாம் போட்டிருக்கோம் லைட்டாக, இந்த ஜீரகம் இதெல்லாம் வந்து நல்லா வாசமாக சாப்பிடும்போது அது அடுத்த கரண்டி தேவைப்படுது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வீடியோ முடிக்கணும் இல்லையா? அதனால் இதேமாரி நீங்களும் உங்கள் வீட்டில் எளிமையான முறையில் செஞ்சு சாப்பிட்டு எப்படி வந்துன்றதை நீங்கள் நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.